ஹலோ குட்டீஸ், இது பூமியுடன் கதை கேட்கும் நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்குற கதையோட பேரு புன்னகைக்கும் பட்டாம்பூச்சி. எழுதுனவங்க மாதங்கி சுப்பிரமணியன், படம் வரைஞ்சவங்க லாவண்யா நாயுடு. இந்த கதை நமக்கு பிரத்தம் புக்ஸோட ஸ்டோரி வீவர் தளத்துல இருந்து கிடைச்சது. சரி, கதைக்குள்ள போவோமா குட்டீஸ்? எல்லாரும் வரிசையில நில்லுங்க, நாம இப்ப பூங்காவுக்கு போறோம்னு சொன்னாங்க லைலா மிஸ். இதை கேட்ட மாணவர்களுக்கு மகிழ்ச்சியா இருந்தது. பேசிக்கிட்டே கை கோத்துட்டு வரிசையில நின்னாங்க. காவ்யா மட்டும் தனியா நின்னா. அவ இந்த ஸ்கூலுக்கு புதிது, இந்த ஊரே அவளுக்கு புதிது. அவளுக்கு இங்க யாரும் நண்பர்கள் இல்ல. அவளும் அவ பெற்றோரும் அவ கிராமத்துல இருந்த நதி வற்றி போனதால பெங்களூருக்கு வந்து கட்டிட வேலை செஞ்சுக்கிட்டு அந்த பாதி வேலை முடிஞ்ச கட்டிடத்துல குடியிருந்தாங்க குட்டீஸ். இதே மாதிரி யாராவது கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வேலை தேடி வந்து உங்க கூட படிக்கிறாங்களா யோசிங்க. காவியா அந்த பள்ளியில சேர்ந்து ஒரு வாரம் தான் ஆச்சு. உண்மையில மத்தவங்க கூட பேசுறதுக்கு அவளுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. ஒருவேளை என்னோட கிராமத்து பேச்சை மத்தவங்க கேலி செய்வாங்களோ, இது வேற பள்ளிக்கே போனதில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு கிண்டல் பண்ணுவாங்களோன்னு யாருக்கிட்டையும் பேசாம இருந்தா. சரி சொல்லுங்க, எல்லாரும் கம்பளி பூச்சி வளர்ந்தது என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு லைலா மிஸ் கேட்டாங்க. காவியா உடனே நடுக்கத்தோட மெல்ல கை தூக்குனா. கம்பளி பூச்சி வளர்ந்ததும் பட்டாம்பூச்சிகளாம் மாறும் மிஸ் அப்படின்னு சொன்னான். சரியா சொன்ன காவியான்னு லைலா மிஸ் சொன்னாங்க. கம்பளி பூச்சிகள் சில வாரங்களுக்கு நாள் முழுக்க இலைகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்னு விளக்குனா காவியா. உடனே மேரி ஆர்வமா, இப்படி எந்நேரமும் இலைகளை சாப்பிட்டா கம்பளி பூச்சிகள் குண்டாயிடுமேன்னு கேட்டா. ஆமா, அதெல்லாம் வளர்ந்து பெருசாகி பட்டுக்கூடுகளை கட்டி கூட்டு புழுக்கெல்லாம் மாறும்னு காவியா சொன்னா. உண்மைதான் காவியா. ரெண்டு வாரங்களுக்கு பின்னாடி பட்டாம்பூச்சிகளா வெளி வரும்னு லைலா மிஸ் சொன்னாங்க. ஆஹா, எல்லாரும் நம்ம பூங்காவுக்கு வந்துட்டோம்னு சொன்னா மேரி. உடனே எல்லாரும் ஆச்சரியமா பூங்காவை சுத்தி பார்த்தாங்க. காவியா ஆனந்தத்துல திக்கு முக்காடி போயிட்டா. காரணம், அங்க எங்க பார்த்தாலும் பட்டாம்பூச்சிகள் குட்டீஸ். உங்களுக்கு பட்டாம்பூச்சிகள் பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் குட்டீஸ். சரி, காவியா என்னென்ன பட்டாம்பூச்சிகள் பார்த்தான்னு பார்ப்போமா? நதியின் நிறத்துல நீல பட்டாம்பூச்சிகள், சூரியனோட நிறத்துல மஞ்சள் பட்டாம்பூச்சிகள், பழுத்த பப்பாளி போல ஆரஞ்சு பட்டாம்பூச்சிகள், வானத்தையும் நட்சத்திரங்களையும் நினைவுபடுத்துற கருப்பு வெள்ளை பட்டாம்பூச்சிகள். உங்களுக்கு தெரியுமா, இந்த பட்டாம்பூச்சிகள் எல்லாம் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணம் செஞ்சு இங்க வர்றது எதுக்குன்னு?
அதிக உணவு, நல்ல காலநிலையில முட்டையிட பாதுகாப்பான இடங்கள் தேவை. அதுக்கு தான் கஷ்டப்பட்டு இங்க வருதுன்னு சொன்னாங்க லைலா மிஸ். உடனே காவியா தான் கிராமத்துல இருந்து பெங்களூருக்கு பேருந்துல உட்கார இடம் இல்லாம பெட்டிக்கு நடுவ ரொம்ப சிரமப்பட்டு உக்காந்துட்டு மோசமான சாலை வழியா பஸ் தூக்கி தூக்கி போட்டு வந்ததை நினைச்சு பார்த்தா. இது மாதிரி எப்பவாவது நீங்க ரொம்ப சிரமப்பட்டு பஸ்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா? யோசிங்க. காவியா, உனக்கு பட்டாம்பூச்சிகளை பத்தி நிறைய தெரியுது அப்படின்னு மிஸ் சொன்னாங்க. எனக்கு பட்டாம்பூச்சிகளை ரொம்ப பிடிக்கும்னு காவியா சொன்னான். மிஸ் ஏன்னு கேட்டாங்க. அதுக்கு காவியா தொலை தூரத்துல இருந்து வந்தாலும் வந்த இடத்துல புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்கின்றனன்னு சொல்லிக்கிட்டே மேரியோட கைய பிடிச்சுக்கிட்டா. அவையெல்லாம் ரொம்ப தைரியமானவை, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னான். ஆமா காவியா, உன்னை போலத்தான்னு சொன்னாங்க லைலா மிஸ். உடனே காவியா புன்னகைச்சா. அந்த புன்னகை ஒரு பட்டாம்பூச்சியோட சிறகுகளை போல பறந்து விரிந்திருந்தது. குட்டீஸ், இதே மாதிரி உங்களோட வாழ்க்கைய பட்டாம்பூச்சியோட சேர்த்து யோசிச்சு பார்த்து இந்த ஒர்க் ஷீட்டை வண்ணம் தீட்டுங்க. நன்றி. மீண்டும் வேறொரு கதையோடு சந்திப்போம்.